இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் KV. ஈஸ்வரி. தமிழ்நாட்டில் இந்து சமய கடவுளான முருகனுக்கு சிறப்பானவையாக கொள்ளப்படும் 6 கோயில்கள் ஒவ்வொன்றும் அவருடைய படை வீடு எனப்படுகின்றன. இந்த 6 இடங்களும் ஒருமித்து 6 படை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன. மதுரை மாவட்டத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் முதலாவது வீடு. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் அல்லது திருச்சிலைவாய் இரண்டாம் வீடு. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி என்ற திருவாவினன்குடி மூன்றாம் வீடு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சுவாமிமலை என்ற திருவேரகம் நான்காம் படை வீடு. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி அல்லது குன்றுதோராடல் ஐந்தாம் படை வீடு. மதுரை மாவட்டத்தில் உள்ள பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடு. நமக்கு தெரிந்ததெல்லாம் முருகனுக்கு அறுபடை வீடுகள். ஆனால் முருகனுக்கு 10 படை வீடுகள் உள்ளன என்று இந்து சமயம் கூறுகிறது. நீங்க எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த நாட்டில இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்கன்றது நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.